இறைவனை என் மனமொழிகளால் போற்றி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நமது அடுத்த பயிற்சி, நம்மளுடைய kerala manthriga nilayaத்தின் அடுத்த பயிற்சி என்ன அப்படின்னா, ஜோதிடமும் மாந்திரீகமும். ஜோதிடத்தின் வாயிலாக ஒருவருடைய ஜாதகத்தை வச்சு அவருக்கு எந்த கிரகம், எந்த தெய்வம், எந்த தெய்வ உபாசனை எடுத்தா சிறப்பு அப்படிங்கிற பத்தியும், அதற்கான வழிமுறைகள் என்ன, பிரயோக முறை என்ன, மூலமந்திரம் என்ன, அதை எப்படி நாம பூஜையை ஆரம்பிக்கணும், எப்படி உபாசனை எடுக்கணும் அப்படிங்கிற பத்தியும், ஒவ்வொருவருக்கும் மை வேலை செய்யுமா, எந்திரம் வேலை செய்யுமா, மூலிகை பிரயோகம் வேலை செய்யுமா அப்படிங்கிற பத்தியும். ஏன்னா மாந்திரிகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல மை முறைகளாக இருக்கட்டும், எந்திர முறைகளாக இருக்கட்டும், அல்லது மூலிகை பிரயோகங்கள்ல செய்யக்கூடிய முறைகளாக இருக்கட்டும், தாந்திரிக விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாம் ஒருத்தருக்கு என்ன கிரகம் மட்டும் வேலை செய்யும், எல்லாத்தையும் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது ஒன்றை மட்டும் அவங்க செஞ்சா போதுமானது. அதே போல தன்னை நாடி வரும் வாடிக்கையாளர்களுக்கு அவங்க எப்படியான தீர்வுகளை அவங்க செய்ய வைக்கணும், வாடிக்கையாளர் வரையில அவங்க என்ன விதமான பொருட்களை எடுத்து கொண்டு வரணும் அப்படிங்கிற பத்தியும் ஒரு விளக்கமாக மிக குறைந்த நபர்களுக்கு மட்டுமே ஒரு 10 பேருக்கு இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரியான பதிவு தான். அந்த 10 பேருடைய எத்தனை பேர் அவங்க கலந்துக்கிட்டாலும் அவங்களுடைய ஜாதகத்தை இந்த வகுப்புல போட்டு லைவாகவே அந்த வகுப்புல லைவாகவே அவங்க இந்த கிரகம்தான் உங்களுக்கு வேலை செய்யுது, இப்படித்தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்குது, நீங்க இதை பண்ணாதான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒருத்தருடைய வாழ்க்கையில அவங்கள அடுத்த கட்டத்துக்கு நகர்வதற்காக மாந்திரிகத்துல எடுக்கக்கூடிய ஒரு வகுப்பாக இருக்கும். இந்த வகுப்புல கலந்துக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஜாதக குறிப்பை கொண்டு வரணும். அவங்களுடைய ஜாதக குறிப்பு மட்டும் கொண்டு வந்தா போதுமானது. எல்லாருடைய ஜாதகம், வகுப்புல கலந்துக்கூடிய அத்தனை பேருடைய ஜாதகமும் லைவாக போட்டு அவங்க வாழ்க்கையில் நடத்தக்கூடிய சம்பவங்கள் அடிப்படையில வாழ்க்கை நடத்தக்கூடிய விஷயங்கள்ல என்னென்ன மாதிரியான வாழ்க்கையை அனுபவிச்சு வந்திருக்கிறாங்க, எந்த தெய்வ உபாசனை அவங்க மனசுல இருக்கும், அது சரியா வருமா வராதா. ஏன்னா நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா உபாசனை தெய்வத்தை சரியா தேர்ந்தெடுக்காம 48 நாள் விரதம் இருந்து 90 நாள் விரதம் இருந்து கால நேரத்தை வேஸ்ட் பண்றாங்க. அப்படி இல்லாம அவங்க இதுதான் தெய்வம், இதுதான் வழிமுறை, இந்த வழிமுறைக்கு இதுதான் முறை அப்படிங்கிறத தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு வகுப்பாக இந்த வகுப்பு இருக்கும். இந்த வகுப்புக்கான கட்டணம் பார்த்தீங்க அப்படின்னா 1800 ரூபாய் இந்த வகுப்புக்கான கட்டணம். இந்த வகுப்புல கலந்துக்கணும் அப்படின்னா Google Pay 1000 rupees Google Pay பண்ணிட்டு எங்களை தொடர்பு கொள்ளவும். இந்த வகுப்பு வருகிற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில 10 மணிலிருந்து மதியம் 2 மணி வரைக்கும். ஆட்களினுடைய இதை பொறுத்து நேர காலம் விரிவுபடும். என்றைக்குமே நம்ம 2 மணின்னு வகுப்பு சொன்னால் அது முடியறதுக்கு எப்படி பார்த்தாலும் 6 மணி ஆயிரும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம கான்வர்சேஷன் போய்கிட்டே இருக்கும். அதனால ஆரம்ப நேரம் மட்டும்தான் நம்ம குறிக்க போறோம். 10 மணிக்கு சரியாக இந்த வகுப்பு ஆரம்பிக்கும்.
எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேருடைய ஜாதகமும் இந்த வகுப்புல போடப்பட்டு அவங்களுக்கான உபாசனை முறைகள், வழிபாடுகள் எல்லாத்தையும் சொல்லி என்ன மாதிரியான உபாசனை எடுக்கணும், எப்படி எடுக்கணும் இப்படிங்கிற அத்தனை விஷயத்தையும் இதில் நாம சொல்ல போறோம். இந்த வகுப்பு மிகவும் ஒரு பயனுள்ள வகுப்பாக இருக்கும். பழைய மாணவர்களும் புதிய மாணவர்களும் இந்த வகுப்புல கலந்துக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனாலையும் இந்த டாபிக்ல போடுங்கன்னு சொன்னதுனாலையும் இந்த டாபிக்ல நாம கொடுக்குறோம். இதற்கு அடுத்த வகுப்பு அப்படிங்கிறது இப்பவே வந்து சொல்றோம், ஸ்தம்பன வகுப்பாக இருக்கும். அதற்கான முறைகளும் வந்து எப்படி பண்றதுங்களா அடுத்த ஆடியோவில் நாம பார்க்கலாம். நன்றி. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம்.